Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம மாங்காய் வெந்தய மாங்காய் ஊறுகாய் போட போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்கப்பா. கொஞ்சமாக வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கிறோம். ரொம்ப வெந்தயம் போடக்கூடாது. வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ மிளகாயை போட்டுக்கிறேன். வெந்தயத்தையும் மிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிடுவோம். காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். மாங்காயை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த மாங்காயை சேர்த்துக்குவோம். இப்போ இந்த வெள்ளைப்பூடையும் போட்டுக்கிடுவோம். மாங்காய் நல்லா வதங்கி வரட்டும். உப்பு சேர்த்துக்கிறேன். வந்துருச்சு. பொடி பண்ணி வச்சுருக்க வெந்தயத்தையும் மிளகாத்தூளையும் கொட்டிக்கிடுவோம். மிளகாயையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு ரெண்டையுமே வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் போட வேண்டாம். இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோவே வெந்தய மாங்காய் ஊறுகாய்.